Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Ram Karthigas Diary. எல்லாரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஒரு ஹாப்பியான டே அன்னைக்கு எடுத்த vlog தான். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ வாங்க vlog பார்க்கலாம். வைகாசி விசாகம் அன்னைக்கு மதியத்துலேருந்து vlog வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து காலையில் மதியம் ரெண்டு நேரமும் விரதம் இருந்துட்டு ஈவினிங் விரதம்லாம் முடிச்சுட்டு பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட்க்கு மட்டும்தான் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் ரெண்டுமே ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து அவங்க ஒரு ஆள் மட்டும்தாங்கிறதுனால சேமியாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மதியம் லஞ்சுக்கு தக்காளி சாதமும் முள்ளங்கி ஃப்ரையும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். பட் நிறைய பேருக்கு இந்த முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தண்ணி ஸ்மெல்ல இருக்கிறதுனால அவ்வளோக்கா பிடிக்காது. பட் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் ராவாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுமே கூட. நமக்கு என்ன சைஸில் தேவையோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பொடி பொடியாக வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம். பட் அந்த மாதிரி செய்யும்போது உருளைக்கிழங்கு சாப்பிட்ற ஒரு ஃபீல் இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சிம்பிளாகவே போதும்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. முள்ளங்கி வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கடுகுளுத்தம் பருப்பு, சீரகம், வரமிளகாய், கொஞ்சமாக பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வெங்காயம் இதை மட்டும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க முள்ளங்கி சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்து நல்லா மசால் மாதிரி பண்ணுவாங்க, அதுவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம பருப்பு சாதம் சாம்பாருக்கு சாப்பிட்றதுக்கு தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம தக்காளி சாதத்துக்கு வந்து மசால் மாதிரி பண்ணோம் அப்படின்னா காம்பினேஷன் கொஞ்சம் மிஸ்மேட்சாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணியிருந்தேன். கட் பண்ணி வச்சிருக்க முள்ளங்கியை நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வதங்கினதுக்கப்புறமா நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மஞ்சள் தூள் கூட சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்து வேகட்டும். சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அப்படியே லோ ஆயிடுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால பவர் எப்போ வேணாலும் போகும் வரும். அதனால நம்ம நினச்சோன்னுமே சிலிண்டரும் வர ஸ்டேஜில் இப்போ இல்லை. அதனால வந்து இண்டக்ஷனே வந்து நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இண்டக்ஷனில் தூக்கி மாற்றிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா சாம்பார் தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நமக்கு வேணும்னா குழம்பு தூள் கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட ஆப்ஷனல் தான். சாம்பார் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டதுக்கப்புறமா ஓரளவுக்கு அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிரும். இப்போ வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி எடுத்துட்டேன். நான் எப்போவுமே வந்து ஒரு பொருளை மாற்றுறேன் அப்படின்னா அதில் இருக்க கொஞ்சத்தை கூட நான் வந்து விடவே மாட்டேன், ஃபுல்லாக வந்து எடுத்துருவேன். ஸோ கஞ்சமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நம்ம அந்த சாப்பாட்டுக்கு தானே நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், அதனால வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். அந்த ஒரு ரீசன் தான்.
இப்போ கையோட வந்து தக்காளி சாதத்துக்கு தாளிப்பு போட்டுடலாம். அதே பேன் தான் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகுளுத்தம் பருப்பு, சீரகம், நமக்கு வேணும் அப்படின்னா கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா புரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி அஸ் யூஷுவல் எப்பவும் போல தான். நம்ம குக்கரில் செஞ்சோன்னா மசால் பொடியெல்லாம் சேர்ப்போம். பட் இப்போ நம்ம குக்கரில் செய்யாததுனால ராவா சேர்க்குறோம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சிருக்க சாதம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம் அப்படின்னா சிம்பிளான தக்காளி சாதம் ரெடி. பட் இது ரொம்ப நல்லா தான் இருக்கும் நார்மலாக செய்கிறத காட்டிலும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வைக்கிறத விட சாதம்லாம் மோஸ்ட்லி வந்து வடிச்சிடுறது. ஏன்னா அதுதான் இப்போ உடம்புக்கு நல்லதுன்னே வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க நிறைய. ஆல்ரெடி நம்ம வாழ்ந்துட்டு இருக்க லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் வந்து தப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே தப்பாக தான் இருக்குது. நம்ம தூங்குற நேரம், சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே தப்பாக தான் இருக்குது. இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது பிரச்சனை இன்னும் இழுத்து காட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஹெல்த்தியாக இருப்போம். அதுக்கு மேலே கடவுள் விட்ட வழி அப்படின்னு தான் வந்து இப்போல்லாம் நினச்சிட்டு போயிட்டு இருக்கிறது. இப்போ வந்து சாதம் வந்து வடிச்சு வடிச்சு நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, கொஞ்சமாக நான் வந்து உப்பு, எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து தான் வேக வச்சுருந்தேன். ஏன்னா கொஞ்சம் சாதம் குழஞ்சிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம் அப்படின்னா சிம்பிளான தக்காளி சாதம் வந்து ரெடி ஆயிரும். இன்னும் அதுக்கப்புறம் வந்து பாத்திரம் மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஈவினிங் வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு தான். ரெஸ்ட் மீன் போய் தூங்கலாம் மாட்டேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி விரதத்தில் இருப்போம் இல்லையா, நம்ம தூங்கக்கூடாது, அது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தூங்காமல் கொஞ்ச நேரம் வந்து யூடியூப் பார்க்கறது, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒன்று பார்த்துட்டு இருக்கிறது அந்த மாதிரி இருக்கும். ஈவினிங் ஒரு நாலு மணிக்கெல்லாம் ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப வந்து சுவாமிக்கு பிரசாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நாலு மணிக்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா தான் ஈவினிங் பூஜைக்குள்ளே எல்லாம் முடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல தான் வந்து பூஜை பண்ணுவேன். காலையிலே ஃப்ரெஷ் ஆகிட்டு துணியெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டு ஓரளவுக்கு வேலையெல்லாம் முடிச்சு தான் வச்சுருந்தேன். ஏன்னா அப்போ தான் வந்து ஈவினிங் பூஜை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
சுவாமிக்கு பிரசாதம் செய்ய.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக முந்திரி, திராட்சை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமா அதே கடாயில் ரவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம தனியாக எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அதிலே நம்ம செஞ்சுக்கலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நார்மலாக செய்கிற வெள்ளை ரவை, நான் வெள்ளை சர்க்கரை அந்த மாதிரி சேர்க்காம கோதுமை ரவை, நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சுருந்தேன். அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருந்தது. நார்மலாக செய்கிறத காட்டிலும் இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா கேலரிஸுமே ஆட் ஆகாது. சர்க்கரைனாலே அது கேலரிஸ் தான். பட் வெள்ளை சர்க்கரையை காட்டிலும் இது வந்து பெட்டர் அப்படின்னு தான் வந்து நான் சொல்வேன். ரவை வந்து வதங்கிட்டு இருக்க கேப்பில் நம்ம தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு ஒன்னேகால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அந்த ரவை நல்லா வதங்கினதுக்கு ஓரளவுக்கு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்.
இது வேகிறதுக்குள்ளே நாட்டு சர்க்கரையை நல்லா வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ அந்த ஒரு பேனுக்கு மா அந்த ஒரு ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டு இப்போ அதே ஸ்டவ்லேயே நான் வந்து சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறேன். சர்க்கரை நல்லா க்ளீனாக இருந்தது அப்படியே சேர்க்கலாம் அப்படின்னாலும் ஓகே, நம்ம அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். பட் நான் யூஸ் பண்ணுற சர்க்கரையெல்லாம் மண்ணு கல்லெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அந்த தூசியெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அதனால நல்லா இந்த மாதிரி பாகு மாதிரி காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த தண்ணியை வந்து அதில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு நான் அந்த மாதிரி வந்து செஞ்சிட்டு இருந்தேன். இப்போ சர்க்கரை வந்து ஓரளவுக்கு நல்லா கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். அந்த கம்பி பதம் அதெல்லாம் வரணும் அப்படிங்கிறதுல ஓரளவுக்கு அந்த சர்க்கரை வந்து கரைஞ்சா அப்படின்னாலே போதும். இப்போ வந்து அந்த ரவையில நம்ம நல்லா கலந்துட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சோம் அப்படின்னா சர்க்கரை வந்து ஓரளவுக்கு நல்லா மெல்ட் ஆகி இப்போ கேசரி மாதிரி நமக்கு வந்து நல்லா கிடைச்சிரும். அந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நல்லா திக் ஃபார்மில் இருக்கும். நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபுட் கலர் ஏதாச்சும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் ஒரு மைல்டான ரெட் கலர் தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா கேசரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தாலே தெரியும், கேசரி பாயாசம் இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி செய்கிற ஐட்டமே கிடையாது. ரொம்ப நாள் ரேராக தான் இருக்கும். ஸோ எப்பயாவது சாப்பிடணும் போல் இருக்குது அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைம் அந்த மாதிரி நான் மட்டும்தான் செய்வோம். நினச்ச நேரம் வந்து கேசரி பாயாசம் வடை அதெல்லாம் நம்ம வீட்டு ஃபுட்டில் இருக்கவே இருக்காது. கொஞ்சமாக ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கலாம். இப்போல்லாம் நல்லா எல்லாம் ஒரு லோ ஃப்ளேமில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான நல்லா பதமான கேசரி வந்து ரெடி ஆயிரும். இது ரெடி பண்ணதுக்கப்புறமா சுவாமி ஃபோட்டோக்கு பூவெல்லாம் போட்டுட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு அந்த வேலையை பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே வேல் பூஜை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சுவாமிக்கு பிரசாதம் வந்து ரெடி பண்ணியாச்சு. சுவாமிக்கு ரொம்ப பிடிச்ச கேசரியுமே ரெடி பண்ணியாச்சு. நமக்கு என்ன முடியுதோ அதை செஞ்சாலே போதும். கேசரி தான் செய்யணுமா அப்படின்னு கிடையாது. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை செஞ்சுக்கலாம். எதுவுமே நமக்கு இப்போதைக்கு ஆப்ஷன் இல்லையா? பால், கொஞ்சமாக நாட்டு சக்கரை, கொஞ்சமாக ஏலக்காய், இதை தட்டி போட்டாலுமே கடவுள் வந்து மனசார ஏற்றுக்குவாங்க. நம்ம எப்படி செய்கிறோம், எவ்வளோ பக்தியாக செய்கிறோங்கிறது தானே இருக்கே தவிர என்ன செய்கிறோம் எவ்வளோ செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. நம்ம வீட்டில் ரோஜா செடி அழகாக பூத்திருந்தது. அந்த ம பூவெல்லாமே அதெல்லாம் சுவாமிக்கு வைக்கிறதுக்காக பறிச்சிட்டு இருந்தேன்.
சரஹண வீர நமோ நம சிவ சரஹண நிர நிர நிரன ரகண பவ சர ர ர ர ர.
சாமிக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் வந்து முன்னே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்னைக்கு அஞ்சு வகையான பொருள் கொண்டு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். பால், தயிர், சந்தனம், குங்குமம், விபூதி. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னாலே போதும். இல்லையா வெறுமனே தண்ணீர் ஊற்றி நல்லா கழுவிட்டு ஐயனுக்கு லைட்டாக விபூதி, சந்தனம், குங்குமம் வச்சோங்கன்னா கூட ஐயன் வந்து மனசார ஏற்றுக்குவாங்க. இப்படிதான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு ரூல்ஸுமே நம்ம அப்பா கிட்ட கிடையாது. எப்படி நம்ம அம்மா அப்பா நம்ம என்ன செஞ்சாலும் என் புள்ள தான் என் புள்ள தானே நம்மளை ஏற்றுக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நம்மளை படைச்ச கடவுளுமே. நம்ம கடவுளுக்கு வந்து செய்யற எல்லா விஷயமுமே நம்ம அவங்க மேல வச்சிருக்க அன்பை காட்டுறதுக்கான வெளிப்பாடு தானே தவிர கடவுள் வந்து நம்ம கிட்ட இப்படிதான் பண்ணணும், நீ இப்படி பண்ணாதான் நான் ஏத்துப்பேன் அப்படின்னு வந்து யாருமே நம்ம கிட்ட சொல்லல.
கடவுள் வந்து நம்ம எந்த அளவுக்கு அவங்க மேலே உண்மையான காதலோடு செய்கிறோம் அப்படிங்கிறதுல மட்டும்தான் விஷயம் இருக்குது. இதை தான் வந்து நான் மனசார நான் நம்புகிறேன். இன்னைக்கு வந்து வேல் பூஜைக்கு பால், தயிர், சந்தனம், குங்குமம், விபூதி. நம்ம முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா விபூதி பிரியன், பஞ்சாமிர்த பிரியன், பழப்பிரியன். அவருக்கு என்ன செஞ்சாலும் அவர் மனசார ஏற்றுப்பாங்க. பட் இன்னைக்கு என்கிட்ட இந்த அஞ்சு பொருள் தான் இருந்தது. அதை வச்சு மனசார ஐயனுக்கு வந்து பூஜை வந்து பண்ணி முடிச்சிருந்தேன். நான் இதுக்கு முன்னாடி பழனி போயிட்டு வந்திருந்தேன்னு சொல்லிட்டு ஒரு vlog வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த vlogலேயே நான் முருகனை பற்றி நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். நான் என்னென்ன பண்ணேன், ஸோ நான் எப்படி நான் கடவுள்கிட்ட இருந்து போனேன் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து ஃப்ளாஷ்பேக்கில் நிறைய இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கேட்கணும்னு தோணுச்சுன்னா பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு அபிஷேகம் நல்லா பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நல்லா திருப்தியாக சுவாமிக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி முடிச்சுட்டு பிரசாதம் படைச்சிட்டு நல்லா சூப்பராக வந்து ரொம்ப மன நிறைவோட பூஜை வந்து நான் முடிச்சிருந்தேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பட் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வேலை வந்து அந்த மாதிரி அப்படியே வந்து வெறுமனே வைக்காம கொஞ்சமாக பச்சரிசி வந்து பரத்தி விட்டுட்டு அது மேலே வந்து வேல் வச்சிருந்தேன். ஸோ வேலுக்கு அழகாக ரோசாப்பூ பார்க்கும்போது ரொம்ப நிறைவாக இருந்தது. என்னதான் நம்ம கடையில் பூவெல்லாம் வாங்கி வச்சோன்னா கூட நம்ம வீட்டில இருந்து பறித்து வைக்கும்போது அது ஒரு தனி அலாதி சந்தோஷம்தான். ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எனக்கு சுவாமிக்கு என் கையால் பறித்து நான் சுவாமிக்கு வச்சு அதை அழகு பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இந்த வருஷம் ஐயன் கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருக்கோம், கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத நம்புவோம். எதா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில நல்லது கெட்டதும் சரி, நம்ம வாழ்க்கையோட கர்ம வினைகளை பொறுத்து தான் அப்படிங்கிறத நான் வந்து நம்புவேன். இப்போ சில கஷ்டத்தை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னா அது வந்து என்னோட போன ஜென்மாவோட கர்மா. அதை நான் அனுபவிச்சு தீர்த்ததுக்கு அப்புறம் தான் கடவுள் எனக்கு நல்லது செய்யணுங்கிறத கொடுப்பாரு இல்லையா. இதை வந்து நான் ஆணித்தன் என்னோட கர்மான்னு ஒன்று இருக்குங்கிறத நான் ஆணித்தனமா நம்புறேன். ஸோ அப்பன்னு பார்த்து நம்ம வாழ்க்கையில என்ன கொடுத்தாலும் அதை நம்ம சந்தோஷமா ஏத்துக்கணும். ஐயா அதுக்காக அப்பன் கிட்ட கோச்சுக்கலாம் கூடாது. நான் கேட்டதுன்னு நீங்க கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுக்கலாம் வேண்டாம். அவருக்கு தெரியும், ஏன்னா அவர் தான் நம்மளை படைச்சிருக்காரு, அவர் தான் நம்மளை வாழ வச்சிட்டு இருக்காரு. இது வந்து அவர் நமக்கு போட்ட பிச்சை. அவருக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு எல்லாமே அப்பனுக்கு தெரியும். கொடுக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா நம்மளோட கர்மாவை பொறுத்து அவர் கண்டிப்பா கொடுப்பாரு. ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில நடக்குது அப்படின்னா அது வந்து ஒரு கடவுளோட பார்வைக்கு இல்லாம நம்ம வாழ்க்கையில எதுவுமே நடக்கல. அவருக்கு தெரியும் இதுதான் இப்படித்தான் இப்படித்தான் உன்னோட கர்மா போகணும்னு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா நல்லதும் கெட்டதும் அவரோட கிருபையால கண்டிப்பா நமக்கு வந்து நடக்கும். நல்லபடியா பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஐயனோட பிரசாதம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா விரதமும் நான் நல்லபடியா முடிச்சுட்டேன். நான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பால் பழம் ஏதாவது வந்து சாப்பிட்டுப்பேன். பட் இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து எதுவுமே சாப்பிடாம வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த போட்டோஸ்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ நிறைவா அழகா இருந்தாங்க எல்லாருமே.
இன்றைக்கி நாள் எனக்கு ரொம்ப சிறப்பாக போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். vel poojai பண்ணி அபிஷேகம்லாம் பண்ணி வீட்டை வந்து தெய்வீகமாக பார்க்குறதுக்கு எனக்குமே மனசு ரொம்ப நிறைவாக இருந்தது. ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக அவங்களுக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு அன்றைக்கி நைட்டு டின்னர் வந்து சிம்பிளாக தான் முடிச்சிருந்தோம். வீட்டில் வந்து சாம்பார் மட்டும் ரெடி பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் வரும்போது சப்பாத்தி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே பக்கத்துலேயே வந்து சப்பாத்தி கம்பெனின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஃபேக்ட்ரி மாதிரி இருக்குது, சப்பாத்தி ஃபேக்ட்ரி. அங்கே வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக தான் கிடைக்கும். வீட்டில் ஏதாவது ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அங்கே சப்பாத்தி வாங்கி சில நேரம் வந்து நாங்கள் இந்த மாதிரி மேனேஜ் பண்ணிக்குவோம். அன்றைக்கி டே எங்களுக்கு ரொம்ப நிறைவாக சந்தோஷமாக போனது. மறுநாள் காலையில் அப்படியே வந்து vlog வந்து கண்டினியூ ஆகுது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருந்தேன். தோசை, தக்காளி சட்னி. அதுக்கப்புறமா துணி ஏதாவது லோட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த வேலையை பார்த்துட்டு இருப்பேன். இல்லை ஏதாவது துணி ஏதாவது மடிக்கணும்னா அதை பார்ப்பேன். வீட்டு வேலை ஏதாவது ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் சும்மா உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா லஞ்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஹஸ்பண்டுமே ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா இந்த வேலைகள் மட்டும்தான் எப்போவுமே ரெகுலராக இருக்கும். இன்றைக்கி லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா பாலக்கீரை இருந்தது. ஸோ அதை வந்து கூட்டு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு மாங்காய் வந்து கொஞ்சம் உப்பு மிளகாய் மட்டும் போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா கீரை வந்து நிறைய செஞ்சிட்டோம் அப்படின்னாலும் வேஸ்ட் ஆயிரும். ஏன்னா ரெண்டு பேர் தானே, எவ்வளோ சாப்பிட முடியும். அதனால ஒரு கட்டி கீரை வாங்கினோம் அப்படின்னா ஒரு நாள் கடையிறதுக்கு, ஒரு நாள் வந்து பொரியலுக்கு, இந்த மாதிரி தான் நான் வந்து ஈவனாக மேனேஜ் பண்ணிக்குவேன். இன்றைக்கி கீரை கடையில் தான் ரெடி பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு இது மூணுத்தையும் நல்லா வேக வச்சுட்டு அஸ் யூஷுவல் எப்பவும் செய்கிற மாதிரி தான். பட் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. ரெண்டு பேருக்கும் அளவாக தான் இருந்தது. அன்றைக்கி லன்ச் எனக்கு அப்படி தான் போச்சு. அதுக்கப்புறமா வந்து பாத்திரம் விளக்குறது இந்த மாதிரி சின்ன வேலைகள் இருக்கும். ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு வீட்டில் வந்து சுவாமி கும்பிட்டாச்சு. நேற்று வந்து வேல் பூஜை இதெல்லாம் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து கீழேயே இருந்தது. அதெல்லாம் தூக்கி மேலே எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சுவாமி கும்பிட்டு அன்றைக்கி ஈவினிங் எனக்கு அப்படி தான் இருந்தது. ஒரு ஏழு மணிக்கெல்லாம் கையோட்ட டின்னர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி டின்னருக்கு வந்து ராகியும் கோதுமையும் சேர்த்து சப்பாத்தி மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். தொட்டுக்கிறதுக்கு takali kulambu தான். இதுவுமே ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். மோஸ்ட்லி என்னோடய குக்கிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நேரம் கிச்சனில் நின்று எஃபோர்ட் போடுற மாதிரி இருக்காது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து அதிகமாக டீப் ஃப்ரை இருக்கிற மாதிரியும் இருக்காது. ஏன்னா அது வந்து அவ்வளோ உடம்புக்கு நமக்கு நல்லது இல்லை இல்லையா. ஸோ நம்ம ரெகுலராக டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறது, இல்லை ரெகுலராக வந்து ஸ்வீட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து இப்போ நம்ம வாழ்கிற லைஃப் ஸ்டைலுக்கு வந்து நம்ம உடம்புக்கு வந்து நல்லதில்லை. அதனால மோஸ்ட்லி கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். டக்குன்னு சிம்பிளாக முடிச்சுட்டு கிச்சன்லேருந்து வெளியில் போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிப்பேன் எப்போவுமே. இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, மல்லி, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், புளி, உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு குக்கரில் ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் நல்லா அடங்கினதுக்கப்புறமா பருப்பு கடையிற மத்தில் நல்லா கடைஞ்சிட்டு தாளிச்சுக்கலாம்.
இது வந்து நம்மளோட விருப்பம் தான். தேங்காய் வேணும்னாலும் தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு முந்திரி இருந்ததுன்னா சேர்த்து நல்லா அரைச்சி ஊற்றிட்டோம்னாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இன்றைக்கி நான் வந்து தேங்காய் எதுவுமே சேர்க்கல. ஏன்னா நைட்டில் நம்ம முடிஞ்ச வரைக்கும் தேங்காய் சேர்க்காம நம்ம செஞ்சு சாப்பிட்றது நம்மளோட டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால தேங்காய் சேர்க்காம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு நல்லா கலந்துட்டு சேர்த்துருக்கேன். இதுவே வந்து ஓரளவுக்கு வந்து குழம்புக்கு வந்து நல்ல திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் ஹஸ்பண்ட் வந்து இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துருவாங்க. வர்றதுக்குள்ளே கடகடன்னு சப்பாத்தியை போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா டின்னர் வேலை சூப்பராக கம்ப்ளீட் ஆகிடும். சப்பாத்தி போட்டு முடிக்கிற அந்த கேப்பில் மாவெல்லாம் கொஞ்சம் மீதம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து டிஃபன் பாக்ஸில் போட்டு தயிர் ஏதாவது போட்டு போட வேண்டியது இருந்ததுன்னா அந்த வேலையும் பார்த்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம சமைக்கும் போதே பாதி வேலைகளை முடிச்ச மாதிரி இருக்கும்.
டின்னர் முடிச்சதுக்கப்புறமா நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கையோடு யோசிச்சிருவேன். takali kulambu எப்படி இருந்தாலும் கொஞ்சம் மீதம் இருக்கும். அதனால் காலையில் ராகி கூழ் ரெடி பண்ணிவிட்டு தொட்டுக்கிறதுக்கு takali kulambu வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். மதியம் லஞ்சுக்கு வெள்ளை சுண்டல் போட்டு குருமா வைக்கலாம் அப்படின்னு வெள்ளை சுண்டலை கையோட ஊற போட்டுடலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, பயிர் ஏதாவது சாப்பிட்டாலே எனக்கு வயிறு ஒரு மாதிரி உப்புசமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கணுன்றதுக்காக கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, இஞ்சி இதெல்லாம் நல்லா ஒரு பத்து மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா வேக வைக்கும்போது அந்த டைஜஷன் ப்ராப்ளம் வந்து பெரும்பாலும் வராமல் இருக்கும். நான் மோஸ்ட்லி கிச்சனில் ஏதாவது இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கேன்னா ஹஸ்பண்ட் வந்து வேறு ஏதாவது வேலை இருந்தால் பார்த்து ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. நான் வெளியே தான் வேலை பார்ப்பேன், வீட்டில் நீ தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ்லாம் நம்ம வீட்டில் இல்லை. முடியலனாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லை நான் தனியாக வேலை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னாலும் ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. இன்றைக்கி ஹஸ்பண்ட் தான் சுடு தண்ணி பாலெல்லாம் காய்ச்சிட்டு அந்த வேலையை பார்த்துக்கிட்டாங்க. என்னோட ரெண்டு நாள் vlog வந்து இப்படி தான் போனது. பக்கத்தில் லவ் பேர்ட்ஸ் குட்டீஸ் வந்து கத்திட்டே இருக்காங்க, அதான் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட நாள் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் போச்சு. ஸோ இந்த vlog வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த vlogல உங்களை ஏதாவது நான் காயப்படுத்தியிருந்த மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் பேசலாம். Thanks for வாட்சிங். Bye Karthika Ramkumar. Thank you. Bye.